Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய வைத்தியசாலை உட்பட பல இடங்களில் நடைபெற்ற ஈரானினுடைய மிக பிரமாண்டமான ஏவுகணைகளினுடைய எண்ணிக்கை முப்பது என்று அறிவிக்கப்படுகின்றது. இவற்றில் ஒரு சிலதை மட்டுமே இஸ்ரேலினால் சுட்டு வீழ்த்த முடிந்தது. மற்றபடி எதையும் தடுக்க முடியாமல் போனது ஏன் என்பது இஸ்ரேலிய மக்களுக்கு ஆத்திரமும் அதிசயமும் கோபமும் கலந்த பலவேறு கலவர நிலையாக மாறியிருக்கின்றது. தெற்கே அமைந்திருக்கின்ற சொகோகா வைத்தியசாலை மீது நடைபெற்ற தாக்குதலில் இப்பொழுது இருநூறு பேர் வரை சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு போர்க்குற்றம் என்று இஸ்ரேல் கூறினாலும் இதே வைத்தியசாலைக்கு அருகில் இஸ்ரேலினுடைய ராணுவ முகாம் இருக்கின்றது. அங்கு நடைபெற்ற தாக்குதலினுடைய அதிர்ச்சியினால் தான் இது உடைந்திருக்கின்றது என்று இப்பொழுது அங்கு நிற்கும் நிருபர்கள் கூறுகின்றார்கள். மத்திய கிழக்கு விவகார நிருபர் டென்மார்க்கை சேர்ந்த குணார் வில்லியம் கூறுகின்ற பொழுது, இது இஸ்ரேலுக்கு மோசமான அடியல்ல, மிக மிக மோசமான அடியும் எதிர்பார்க்காத அடியாகவும் இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய உலக புகழ் பெற்றதாக கூறப்பட்ட ஜான் கப்பிள் என்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கி செயலற்ற நிலையில் இருக்கின்றது. ஏறத்தாழ ஐயாயிரத்தி நூற்றி பத்து பேர் இப்பொழுது வீடுகளை இழந்த நிலையில் நடுத்தெருவில் நிற்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழும் நிலையிலும் அல்லது இடித்து கொட்ட வேண்டிய நிலையிலும் காணப்படுகின்றது. இதற்கு முன்னரும் ஈரான் நடத்திய தாக்குதலில் பலர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அவசர அலாரத்தை அலட்சியம் செய்த காரணத்தினால் மரணித்தவர்களாகும். ஈரானிலிருந்து புறப்படுகின்ற ஏவுகணைகள் இரண்டாயிரம் கிலோமீட்டர்களை தாண்டி வருகின்ற பொழுது சட்டலைட்டுகள் மூலமாக அது வருகின்ற நேரத்தை கணிப்பிட்டால் முன்னரே அலாரத்தை அடிக்கின்ற பொழுது சரியான பங்கர்களிலும் பதுங்கும் இடங்களிலும் பதுங்கிக் கொள்ள முடியும். இதனால் உயிர் தப்ப முடியும். இதன் காரணத்தினால் உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. இருப்பினும் கட்டிடங்களினுடைய சேதமும் சொத்துக்களினுடைய சேதமும் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தெருக்கள் எல்லாம் மக்கள் அதிர்ச்சியாக காணப்படுகின்றார்கள். இனி இஸ்ரேலினால் இந்த போரை கொண்டு நடத்த முடியுமா என்பது அடுத்த கேள்வி. நேற்றைய தினம்தான் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பாவிக்கின்ற ஆயுதங்கள் எல்லாம் அமெரிக்க ஆயுதங்கள், அவற்றுடன் போட்டி போட ஈரானினுடைய ஆயுதங்களினால் முடியாமல் போயிருக்கின்றது. எனவே உலகம் தங்களுடைய ஆயுதங்களை வாங்கலாம் என்று மார்தட்டி இருந்தவருக்கு இப்பொழுது நடைபெறுகின்ற விவகாரத்தை பார்க்கின்ற பொழுது என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை உருவாவது இயல்புதான். அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான் என்று ஈரான் தரமான ஆயுதங்களை உற்பத்தி செய்தாலும் துருக்கி தரமான ஆயுதங்களை உற்பத்தி செய்தாலும் அவற்றின் மீது அவப்பெயரை கூறுவதன் மூலமாக மேற்கு நாடுகள் தங்களுடைய ஆயுத வியாபாரத்தை சிறப்பாக வைத்திருந்தன. ஆனால் இப்பொழுது நடைபெறுகின்ற தாக்குதல்களுக்கு மேற்கு நாடுகளினுடைய ஆயுதங்கள் ஈடு கொடுக்க முடியாமல் போயிருப்பதானது ஆயுத வர்த்தகத்தில் ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரான் எதிர்க்கும் என தெரியும், ஆனால் இவ்வளவு மோசமாக எதிர்க்கும் என்று இஸ்ரேலியர்கள் அறிந்திருக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று அலாரம் வருகின்ற காரணத்தினால் இஸ்ரேலியர்கள் தப்பி பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் பங்கர்கள் இல்லாமல் பலர் துடித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஆத்திரமடைந்த இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இனி உயிரோடு இருக்கக்கூடாது என்றும், அவர் இஸ்ரேல் என்ற நாட்டை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்த ஒருவர் என்றும், அவருடைய செயல்கள் இஸ்ரேலை துடைத்தெறியும் செயல்களாக இருப்பதனால் அவரை துடைத்தெறிய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற அடியானது ஒரு நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் இன்னொரு நாட்டினுடைய ஆட்சி தலைவரையே கொன்று தள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நிலை தடுமாற வைத்திருக்கின்றது இந்த தாக்குதல் என்பதும், அமெரிக்காவினுடைய படைகள் இப்பொழுது பெருந்தொகையாக சுமார் இருபது முகாம்களில் நிரப்பி அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் எல்லாம் ஈரானை சுற்றி வளைத்திருப்பதற்கான அடிப்படையான காரணம் இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டிய ஒரு நெருக்குவாரமான நிலைக்குள் அமெரிக்கா வந்துவிட்டது. இது இஸ்ரேலினுடைய திறமையா அல்லது திறமை ஈனமா என்பது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இஸ்ரேல் இயலாமல் போனால் அமெரிக்கா வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரம் அமெரிக்காவை இந்த போர்க்களத்தில் இஸ்ரேல் இறக்கி விடுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பணி இலகுவாக இருக்கும் என்பதும் இன்னொரு பக்க பார்வையாக இருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகள் ஏவுகின்ற கோபுரங்களில் மூன்றில் ஒரு பங்கை தகர்த்தெறிந்து விட்டோம் என்று இஸ்ரேல் கூறியிருந்தது. ஆனால் ஈரானிடம் இருந்து இப்பொழுது பெருந்தொகையான ஏவுகணைகள் வருகின்றன. இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரையான மிக பிரமாண்டமான ஏவுகணைகள் ஈரானிடம் இருப்பதாகவும், சீனாவின் உதவியுடன் தினசரி ஐம்பது ஏவுகணைகள் ஈரான் செய்து வந்த காரணத்தினால் இந்த தொகையை விட மேலும் பல மடங்கு அதிகமாக இருக்கலாம். எனவே ஈரானினுடைய தாக்குதல்கள் ஓய்ந்துவிடப் போவதில்லை என்றும் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலியர்கள் நாட்டை விட்டு தப்பியோட முயற்சி எடுக்கின்றார்கள். அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோட முடியாது என்று கடுமையான அறிவித்தல் வந்திருக்கின்றது. எனவே தங்களுடைய நாட்டுக்கு உள்ளேதான் அவர்கள் சிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பாதிக்கப்பட்ட வைத்தியசாலைக்கு சென்று நேரடியாக பார்த்திருக்கின்றார். அதற்கான புகைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. மோசமான வைத்தியசாலை தாக்குதலுக்கு பின்னதாக ஈரான் மீது பங்கர் பூஸ்டரை பாவிக்கலாமா என்ற நிலைக்கு அமெரிக்கா வந்திருப்பதாகவும் இது குறித்த கடைசி கட்ட யோசனைகள் இப்பொழுது யோசிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஈரானை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் தேவையற்ற வேலை செய்து அமெரிக்காவை ஈரான் மீது தாக்க வைப்பாராக இருந்தால் அதற்கான விலையை இஸ்லாமிய குடியரசு தரும் என்று ஈரானினுடைய உதவி பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இருபத்தி நாலு இஸ்ரேலிய உளவாளிகள் ஈரானில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு செய்தி. மூன்றாவது, டொனால்ட் ட்ரம்ப் பெரும் தடுமாற்றமான நிலையில் பூவா தலையா போட்டு பார்த்து இந்த போரை ஆரம்பிக்க வேண்டிய நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நான்காவது, இஸ்ரேலிய படைத்துறை அமைச்சரனுடைய நிலை தடுமாறிய பேச்சுக்கள் உலக ஊடகங்களில் முக்கியம் பெற்றிருக்கின்றன.
ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இஸ்ரேலின் மீதான தாக்குதல்களை மேலும் வேகமெடுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சீனா உடனடியாக போரை நிறுத்துக என்று அனைத்து தரப்பிற்கும் கூறி சிறப்பாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்த போர் பற்றி சற்று முன்னர் தொலைபேசியில் பேசியிருக்கின்றார்கள். இரண்டு தரப்பும் சட்டங்களை மீறி போரில் ஈடுபட்டிருக்கின்ற இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்று பகிரங்கமாக கூறியிருக்கின்றார்கள். ஈரானினுடைய அணுகுண்டு பிரச்சனை போரினால் அல்ல, பேசி தீர்க்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக அமெரிக்காவினுடைய வருகை இஸ்ரேலினுடைய இயலாமையின் வெளிப்பாடு என்று ஈரான் கூறியிருக்கின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த போரில் அமெரிக்காவிற்கு எந்த வேலையும் இல்லை, ஈரானும் இஸ்ரேலும் சண்டையிட எதற்காக தேவையில்லாமல் அமெரிக்கா வருகின்றது என்றும் கேட்டிருக்கின்றார். இவ்வாறு விவகாரங்கள் பல கோணங்களில் சூடுபிடித்திருக்கின்றன. ஈரானிடம் அணுகுண்டு இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை, ஆனால் ஈரானுக்கு எதிராக இப்பொழுது நடைபெறுகின்ற போரும் அந்த போருக்கான தத்துவார்த்தமும் மிகப்பெரிய தவறு என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கூறியிருக்கின்றார். இப்பொழுது ஈரானில் இருக்கின்ற மதவாத ரெஜீமை ஆட்சி கட்டிலில் இருந்து தூக்கி வீசுவீர்களாக இருந்தால் அதன் பின் வரக்கூடிய அனர்த்தம் சாதாரணமான அனர்த்தம் அல்ல. எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு குளவி கூட்டில் கல்லறிந்தது போன்ற நிலை வரும். அதன் பின்னர் உலக நாடுகளினால் எதுவும் செய்ய முடியாது என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய திட்டம் தவறானது என்றும் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பகைத்து கொள்ளாமலே பேச்சுவார்த்தை மூலமாக இதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றும் தன்னுடைய கருத்தை காட்டமாக வெளியிட்டிருக்கின்றார். பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்குரிய தருணம் காலம் கடந்து சென்றுவிட்டது என்றுதான் ஈரான் தெரிவிக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தி இருக்கின்ற தாக்குதலானது தவறல்ல, தவறிலும் பெரிய தவறு என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி கூறுகின்றார். இது திருத்த முடியாத நிலத்தில் விழுந்த கண்ணாடியை துண்டு துண்டாக சிதறி போயிருக்கின்ற அதை மறுபடியும் ஒன்றுபடுத்தி முகம் பார்க்க முடியாது என்பது அவருடைய கருத்து. இந்த இடத்திற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்திருக்க கூடாது, வந்து விட்டார்கள், இதனால் திரும்பி செல்ல முடியாது என்றும் அவர்களுக்கு பெரும் தண்டனை உண்டு என்றும் கூறுகின்றார். எனவே பேசி தீர்க்கின்ற இடம் முடிந்த ஒரு தருணத்தில் பிரான்சிய அதிபரனுடைய இந்த கருத்தினால் பிரான்ஸ் இந்த பிரச்சனையில் தான் ஒரு நல்லவன் போல தப்பி பிழைக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தை முன்னரே தடுப்பதற்குரிய வல்லமையும் இது போன்ற ஒரு கருத்தை முன்னரே சொல்லி இருக்க வேண்டிய ஒரு தேவையையும் பிரான்சிய அதிபர் ஏன் செய்யவில்லை என்கின்ற விமர்சனத்தை நாளை அவர் சந்திக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.